மா, காசு ஒரு 1000 ரூபாய் கொடுமா.
எதுக்கு சாமி அவ்வளவு காசு?
பசங்களாம் டூர் அரேஞ்ச் பண்ணிக்கிறானுங்க, அதுக்கு போறேன்.
ஏன் சாமி இப்பதான் வண்டி வாங்கணும், இவன் போன் கேட்டா வாங்கி கொடுத்தேன், இதுக்கெல்லாம் டிவி கட்டணும் சாமி. நான் ஒண்டி சம்பாதிச்சு என்ன சாமி பண்ணுவேன்?
ஏமா ஒரு ஏமா பெத்தில இது கூட உனக்கு பண்ண தெரியாதாம்மா? ஒரு காசு கொடுமா, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு, பசங்களாம் வந்துட்டானுங்க.
சரி, மளிகை சாமான் வாங்கலாம்னு வச்சிருந்தேன்.
அது எதுக்கு? அதையும் கொடு.
ஏமா, அவன் பையன் டிகிரி முடிச்சு 3 வருஷம் ஆச்சு. அவனை ஒரு வேலை வெட்டிக்கு அனுப்பாம பணத்தை கொடுத்து கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்கான். அவன் இப்போ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஊர் சுத்தி திரியறான்.
என்ன கண்ணு சொல்ற? இங்க பசங்களோட வெளியே போறேன்னு சொன்ன சாமி, அதான் காசு கொடுத்து அனுப்புனேன்.
என்ன எவ்வளவு உஷாரா கல்யாணம் பண்ணி அனுப்பி விட தெரிஞ்சு, அவனை ஒரு வேலைக்கு அனுப்பணுங்கிறது கிடையாது உனக்கு. எல்லா வீட்லயுமே பசங்க வேற புள்ள வேறன்னு தான் பாக்குறீங்க.
சாப்பாடு போட்டு வா. மா, உன்னதான் சொல்றேன், பசிக்குது, சாப்பாடு போட்டு வா.
ஏன்டா நான் பட்ட கஷ்டம் நீங்க எல்லாம் படக்கூடாதுன்னு தானே கூலி வேலைக்கு போயினாச்சும் நீ கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். 1 லட்ச ரூபா பட்டு வண்டி வாங்கி கொடுத்தேன், அதுல ஒரு நாளாவது என்ன உட்கார வச்சுட்டு போயிருப்பியா? கண்டதெல்லாம் கூட்டிட்டு ஊரை சுத்துறியாமா? இனிமே உனக்குன்னு ஒரு பைசா செலவு பண்ண முடியாது. வண்டி சாவி போனையும் வச்சுட்டு வேற வேலையை பாரு. இனிமே நீ சம்பாதிச்சு எவ்வளவு வேணாலும் கூட்டிட்டு சுத்தி என்ன வேணாலும் பண்ணு. இனிமே உனக்கு நான் ஒரு பைசா கூட செலவு பண்ண முடியாது.
நான் சம்பாதிக்கிறது எனக்கே இல்லைனாக்கா நீ எதுக்கு இருக்கிற? செத்துரு.